Hello friends, welcome to Sahasra Manjari channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இட்லியும் கறி குழம்பும் தான் செய்ய போகிறோம். சிக்கன் குழம்பு சூப்பரான பஞ்சு போல் இட்லியும் ரொம்ப டேஸ்டியான சிக்கன் கிரேவியும் செய்ய போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சிக்கலாம். அதுக்கு முதல்ல நமக்கு தேவையான அளவு சிக்கனை எடுத்துக்கலாங்க. நான் ஒரு ஒன் கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். இந்த சிக்கனை நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா கலக்கிக்கலாங்க. தண்ணி விட்டு நல்லா மூணு இல்லை நாலு டைமு நல்லா வாஷ் பண்ணி தண்ணியெல்லாம் இருத்துட்டு பக்கமாக எடுத்து வச்சுக்கலாங்க. இதில் நான் பாதி சிக்கன் கபாப் செய்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டேன். இப்போ இருக்கிற மீதியை தான் நம்ம சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். உப்பு ஜாரில் உப்பு தீர்ந்துடுச்சுன்னு சரி கழுவி வச்சுருந்தேன். அதில் உப்பு ஃபில் பண்ணிவிட்டு எடுத்து வச்சாச்சு. இட்லி பசங்களுக்கு வரைக்கும் தாங்க. எங்களுக்கு எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் சாப்பாடு கறி குழம்புக்கு சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சாப்பாடே செய்ய சொல்லிட்டாங்க. சரி எங்கள் ரெண்டு பேருக்கு அரிசி ஊறட்டும்னு ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு அரிசி எடுத்து ஊற வச்சுட்டேன். இந்த அரிசியை ரெண்டு டைம் கழுவி தண்ணி இருத்துட்டு தண்ணி ஃபுல்லாக ஊற்றி அரை மணி நேரம் ஊறட்டும்னு அது பக்கமாக எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ வாங்க குழம்புக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு கைப்பிடி அளவு கட் பண்ண தேங்காய், மூணு தக்காளி, ஒரு சின்ன வெங்காயம், இதை நைஸாக பேஸ்ட் அரைச்சிக்கணுங்க. இந்த வெங்காயம் தனியாக ஒரு வெங்காயம் கொர கொரன்னு தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம் தாளிக்கிறதுக்காக. இப்போது தாளிக்கிறதுக்கு அடுப்பு மேலே ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். எண்ணெய் விட்டுக்கலாங்க. ஒரு நாலஞ்சு ஸ்பூன் விட்டுருக்கேன். கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் விட்டால் சிக்கன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சதும் நம்ம அரைச்சி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும். இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதுவும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போனதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்ச சிக்கனை சேர்த்துக்கலாங்க. இது ஒரு ஆஃப் கேஜி இருக்கும். இந்த சிக்கனை நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. சிக்கனு நல்லா எண்ணெயில் எவ்வளோக்கு எவ்வளோ வதங்குதோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா மூணு நாலு நிமிஷத்துக்கு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போது இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிக்கன்லேருந்து தண்ணி விட்டு வரட்டும். இதில் அரை ஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
யாருக்கெல்லாம் சிக்கன் குழம்பும் இட்லியும் காம்பினேஷன் பிடிக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் போல் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேங்க. இந்த சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தீயை விடாமல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிக்கன்லேருந்து தண்ணி நல்லா விட்டு வரட்டும். இப்போ இதில் சிக்கன் மசாலா தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. நல்லா பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது இதவே மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மித மிதமான சூட்டில் இருக்கட்டுங்க. சிக்கன் நல்லா தண்ணி விட்டு வரட்டும். எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பராக வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த வதக்கி வச்ச கறியை அப்படியே சாப்பிட்டா கூட டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நாம் வ அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாங்க. தேங்காய் தக்காளி விழுதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மிக்சி ஜாடி அலசி குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு உப்பு காரெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். உப்பு காரம் கம்மியாக இருந்தால் போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஏழு எட்டு நிமிஷம் மி மிதமான சூட்டில் இருக்கட்டுங்க. நல்லா கொதி வரட்டும். குழம்பு கொதித்து சிக்கனெல்லாம் நல்லா வெ பூ போல் வெந்து வரட்டும். இப்போது இந்த பக்கம் சரி அரிசி ஊறிச்சுன்னு அடுப்பு மேலே இந்த அடுப்பில் வச்சுட்டேன். சரி வேகட்டும். குழம்பாகிற கேப்பில் சாப்பாடு ரெடி ஆகிடும்னு. இப்போது இட்லி மாவை ரெடி பண்ணலாம் வாங்க. அரைச்சி வச்ச இட்லி மாவை நமக்கு தேவையான அளவு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாங்க. நான் பசங்களுக்கு வரைக்கும் செய்கிறதுனால ஒரு ஈடு தான் ஊற்ற போகிறேன். அதனால் மூணு கரண்டி மாவு எடு எடுத்துக்கிறேன். இப்போ எடுத்துட்டு இதில் உப்பு சோட்டா மாவு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இட்லி சோடா கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. அப்போ தான் இட்லி நல்லா சாஃப்டாக உப்பி வரும். இதில் ஒரு கால் டீஸ்பூன் கண்ணா சோட்டா மாவு சேர்த்துட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இந்த மாவுக்கு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த உப்பும் இட்லி சோடாவும் கரையிற மாதிரி கரைச்சி விட்டுக்கலாம். இல்லைன்னா அப்படியே இருக்கும் திட்டு திட்டாக இட்லியில். இட்லி சோடா சரியாக கரையிலைன்னா இட்லியில் கசப்பாக இருக்குங்க. இட்லி சாப்பிட்றதுக்கு மஞ்சள் மஞ்சளாக இருக்கும் இட்லி. நல்லா மாவை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இட்லிக்குன்றதுனால இவ்வளோ திக்காக ஊற்றுறேன். தோசைக்குன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மாவு அப்படியே இருக்கட்டும். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. நான் சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். சாப்பாடும் பொங்கி வந்துடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாப்பாடு வடித்து வச்சிடணும்.
இதில் கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் இருந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான சிக்கன் கிரேவி சூப்பரான டேஸ்ட்டில் ரெடிங்க. இது அப்படியே பக்கமாக இருக்கட்டும். இப்போது இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வைக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு ஒலை கொதிக்கணுங்க. ஒலை கொதித்த பிறகு தான் இட்லி நாம் தட்டில் ஊற்றி வைக்கணும். அப்போ தான் சாஃப்டாக வெந்து வரும் இட்லி. தண்ணி சுடு தண்ணி காயிற கேப்பில் நம்ம இட்லி பாத்திரத்துக்கு எண்ணெய் தடவி இட்லி ஊற்றிடலாங்க. நான் எண்ணெய் தடவி தான் ஊற்றுவேன். இந்த டேஸ்ட் தாங்க எனக்கு பிடிச்சிருக்கு. எண்ணெய் தடவி இதில் இட்லி மாவு ஊற்றிக்கலாம். ரொம்ப ஊற்ற வேணாங்க. உப்பி வரும்போது ஒன்றோட ஒன்று சைடில் ஒட்டிக்கும். அதனால் முக்கால் ஊற்றினா போதும். வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். இப்போது ஊற்றின மாவை இட்லி பாத்திரத்தில் வச்சிடலாம். ரெண்டு பிளேட்டுக்கும் இட்லி ஊற்றி வச்சிடலாங்க. இது கரெக்டாக பத்து நிமிஷத்தில் இட்லி சாஃப்டான இட்லி ரெடி ஆகிடுங்க. இட்லி வேகிற கேப்பில் சாப்பாடும் வெந்துடுச்சு, வடித்து வச்சாச்சு. இப்போது சிக்கன் கபாபுக்கு ஊற வச்ச சிக்கனை நல்லா ஊறிடுச்சு. இப்போ சிக்கனை பொரித்து எடுத்துக்கலாங்க. அடுப்பு மேலே கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் நாம் கலக்கி வச்ச சிக்கனை போட்டு பொரித்து எடுத்தால் சிக்கன் கபாப் ரெடிங்க. இதுவும் பக்கமாக இருக்கட்டும். சிக்கனை பொரிக்கிற கேப்பில் இட்லியும் வெந்துடுச்சுங்க. இப்போ இட்லியை வெந்த இட்லியை ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வெளியே தட்டு எடுத்து வச்சிடலாங்க. கொஞ்சம் ஆறட்டும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூனை வச்சு இட்லி எல்லாத்தையும் தோண்டுனா சூப்பராக வந்துடுங்க. ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல், இட்லி தட்டில் ஒட்டாமல் ரொம்பவே சூப்பராக வந்துடுங்க. சாஃப்டான இட்லி ரெடிங்க. நீங்களும் இந்த வீடியோ பார்த்து சிக்கன் குழம்பும் இட்லியும் எப்படி செய்யுதுன்னு தெரிஞ்சிருப்பீங்க. கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட சாதம், சிக்கன் கபாப், சிக்கன் குழம்பு, ரசம், சா இட்லி நைட்டுக்கு டின்னரு ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நாங்கள் சாப்பிட போகிறோம். வாங்க நீங்களும் சாப்பிடுவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Sahasra Manjari சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் இந்த இட்லி கறி குழம்பு ரெசிப்பியை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட் உங்களுக்கும் பிடிக்கும். இட்லிக்கு மாத்திரம் இல்லைங்க, வெள்ளை சாப்பாட்டுக்கு கூட இந்த சிக்கன் கிரேவி ரொம்பவே டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. Bye.